துபாயில பூட்டிய காருக்குள் தனியாக சிக்கிக்கொண்ட ரெண்டு வயசு சிறுவனை துபாய் காவல்துறை பாதுகாப்பா மீட்டிருக்காங்க. பெற்றோர் அந்த குழந்தையை கவனிக்காம கார்லயே விட்டுட்டு ஷாப்பிங் போயிருக்காங்க. தற்செயலா வாகனத்தின் கதவுகள் பூட்டப்பட்டதாகவும் மேலும் உதவி வரதுக்குள்ளேயே குழந்தைக்கு மூச்சு திணறல் அறிகுறியெல்லாம் வந்திருக்காம். காருக்கு திரும்பிய சிறுவனின் தாய் உடனடியா துபாய் காவல்துறைக்கு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க மீட்பு பொதுத்துறையோட வந்து குழந்தைய உடனே மீட்டிருக்காங்க. இதனால ஒரு உயிரிழப்பு ஏற்படாம தடுக்கப்பட்டிருக்கு. நடப்பாண்டில் முதல் நான்கு மாதங்களில் இது போன்ற அலட்சியம் காரணமாக குழந்தைகள் சிக்கிய இதே போன்ற தொண்ணூத்தி ரெண்டு சம்பவங்களை துபாய் காவல்துறை தெரிவித்துள்ளது. இதில் முப்பத்தி மூணு குழந்தைகள் வாகனங்களில் பூட்டப்பட்டிருக்காங்க. ஏழு குழந்தைகள் லிஸ்ட்ல, ஐம்பத்தி ரெண்டு குழந்தைகள் வீடுகளுக்குள் பூட்டப்பட்டு சிக்கியிருக்காங்க. குழந்தையின் நிலையை பொறுத்து காவல்துறையினர் அவங்களுக்கு ஏத்த மாதிரி முடிவை எடுக்கிறாங்க. சேதமே இல்லாம கதவுகளை திறக்க நிறைய சிறப்பு கருவிகளை பயன்படுத்துறாங்க. இருந்தாலுமே மூச்சு திணறல் அல்லது மயக்கம் இது மாதிரியான அறிகுறிகள் ஏற்பட்டா குழந்தைகளுக்காக உடனடியா ஜன்னல் கதவுகளை உடைக்கிறாங்க. இந்த சம்பவங்கள்ல பெரும்பாலானவை மால் பார்க்கிங் பகுதிகள் அல்லது குடியிருப்பு அமைப்புகள்ல நிகழுது. கதவு திறந்திருப்பதை உறுதி செய்யாமல் தானியங்கி பூட்டுதல் அமைப்புகளை நம்பி இருப்பது போன்ற பொதுவான தவறுகளால தான் இவை ஏற்படுது. அது மட்டும் இல்லாம பேட்டரி அல்லது சிஸ்டம் செயலிழப்புகள் போன்ற டெக்னிக்கல் ஃபால்ட்டும் இதுக்கு காரணமா அமையுது. குறிப்பாக ஷாப்பிங் பயணங்கள் அல்லது வெளியூர் பயணங்களின் போது பெற்றோர்கள் அதிக பொறுப்பை எடுக்கணும்னு சொல்றாங்க. குழந்தைகளின் பாதுகாப்பு எப்போதும் முதன்மையான முன்னுரிமையாக இருக்க வேண்டும்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.